அண்ணா, ஒரு ஜூஸ் ஒன்று கொடுங்கண்ணா.
சாப்பிடவா பார்சலாமா?
சாப்பிட தான்.
சரி, உட்காருங்கம்மா.
ஆ, உட்காந்து.
அம்மா, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு. ஏதாவது சாப்பிட்றதுக்கு எதாவது இருந்தால் கொடுங்களாம்மா.
ஜூஸ் ஏதாவது குடிக்கிறீங்களா?
ஜூஸ்லாம் வேணாம்மா. காசாக இருந்தால் கொடுத்தீங்கன்னா போய் ஏதாவது வயிற்றுக்கு ஏதாவது சாப்பிட்டுக்கிறேங்க.
சரி இந்தாங்க, இப்போ இட்லி ஏதாவது சாப்பிடுங்க.
நன்றிம்மா.
அண்ணே.
சாப்பிடு.
அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க. இந்தாங்க, ஏதாவது இட்லி கிட்லி வாங்கி சாப்பிடுங்க.
சரி, ரொம்ப நன்றிம்மா.
ஆ சரி.
நல்லா இருப்பீங்க.
ஆ.
மாப்பிள, ஒரு பொம்பளை நிற்கிது. நான் போயிட்டு முதல்ல ஆட்டையை போடுறேன், நீ பின்னாடியே வா.
ஐயோ ஐயோ, டேய், நம்ம எட்டுனா விட்ட காசை வாங்கிட்டுடா, மறுபடியும் அவன்கிட்டே போறா படா.
அடப்பாவீங்களா, பசிக்குதுன்னு தாண்டா காசை கொடுத்தேன், இப்படி ஏமாத்தி சாப்பிட்றீங்களாடா? நீங்களாம் நல்லா இருப்பீங்களா?